ஒரு முறை வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட வந்து ஒரு ஒட்டகம் வந்து ஓடி வருது. அந்த ஒட்டகத்தோட அதை வந்து அறுக்கக்கூடிய கசாப்புக்காரரும் அதோட உரிமையாளர் ஒரு க ஓடி வராரு. ஏன்னு வந்து பெருமானார் கேட்கும்போது அந்த மனிதர் வந்து சொல்கிறாரு, இந்த ஒட்டகம் வந்து ரொம்ப வயதானதாக ஆயிடுச்சு, இதால் முன்ன மாதிரி வந்து சுமையெல்லாம் தூக்க முடியல, வேலை செய்ய மாட்டேங்குது, ரொம்ப சோர்வடைஞ்சே இருக்குது அப்படின்னு. எனவே நான் வந்து இதை வந்து அறுக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிற சொல்கிறாரு. உடனே வந்து அந்த ஒட்டகம் வந்து ரொம்ப அலறுது. அப்போ வந்து பெருமானார் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் ஏன் சரி பரவாயில்ல கொடுங்கன்னு சொல்லிவிட்டு அந்த ஒட்டகத்தை பெருமானாரே விலை கொடுத்து வாங்குறாங்க. அதை அறுக்காமல் அதை வாங்கி அதை வந்து விடுதலை செஞ்சிடுறாங்க. பெருமானார் வந்து அதிகமாக விலங்குகள் வ விலங்குகளிடம் வந்து இரக்கம் காட்டக்கூடியவங்களாக இருந்தாங்க. பிறகு வந்து அந்த ஒட்டகம் வந்து துவா செய்து அதுக்கெல்லாம் வந்து பெருமானார் வந்து ஆமீன் ஆமீன்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து சகோதரர்கள்லாம் கேட்குறாங்க, பெருமானாரோட இருந்தவங்களாம், யார சொல்லலாம் எதுக்கு வந்துங்கன்னு நீங்கள் ஆமீன்னு சொல்கிறீங்க அப்படின்னு. அதுக்கு வந்து அந்த ஒட்டகம் வந்து நம்மளுக்காக துவா செஞ்சிச்சு அப்படின்னு. முதல்ல அது என்ன செய்யுன்னா, நீங்கள் வந்து எப்படி என்னோடய பயத்தை வந்து போக்குனீங்களோ அதே போல் allah வந்து உங்களுடைய உம்மத்தினரோட மனதில் வந்து கியாமத் நாளோட சன் திடுக்கத்தையும் பயத்தையும் வந்து போக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. ரெண்டாவதாக வந்து என்ன துவா செய்யுதுன்னா, எப்படி வந்து நீங்கள் வந்து என்னோடய உயிருக்கு வந்து பாதுகாப்பு அளித்தீங்களோ அதே போல் உங்களுடைய உம்மத்தார்களுக்கு வந்து விரோதிகளை விட்டும் வந்து allah தாலா வந்து பாதுகாப்பு தரணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கும் பெருமான் வந்து ஆமீன்னு சொல்கிறாங்க. மூன்றாவதாக என்ன துவா கேட்குதுன்னா, அதாவது வந்து உங்களுடைய உம்மத்தார்கள் வந்து சண்டை சச்சரவு இல்லாமல் குழப்பங்களை விட்டும் allah தாலா வந்து பாதுகாப்பானாங்கன்னு துவா செய்து அதற்கு வந்து பெருமானார் ஆமீன்னு சொல்கிறாங்க. இரண்டு துவாக்களுமே வந்து ஹபுல் ஆகுது. ஆனால் அந்த கடைசி மூன்றாவது துவா தவிர அதை வந்து பெருமான்கிட்ட வந்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து சொல்லிட்டாங்க. யாரை சொன்னால் வந்து உங்களுடைய உம்மத்தினர் வந்து அந்த சண்டை சச்சரவு குழப்பங்களின்றி அவங்களால இருக்க முடியாது, அது வந்து கியாமத் நாள் வரையும் வரையும் தொடரும் அப்படின்னு. நீங்களும் வந்து மிருகங்கள் மீது இரக்கம் காட்டக்கூடியவர்களா பெருமானார் மாதிரி? அப்படியா இருந்தால் இந்த வீடியோ லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.